வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு மூணு நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம ஈசா யோகா யோகா மையத்தில் நடத்துகிற சிவராத்திரி முன்னிட்டு நடக்கிற மாட்டு தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். மாட்டு சந்தைன்னு சொல்லலாம், தேர் திருவிழான்னே சொல்லிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி எருதுகள் வந்து கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே காரங்கால பார்க்குற ரெண்டுமே அட்டகாசமாக ஒரே மாதிரி ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே இருக்கிறானுங்க. உட்காந்துருக்கிற ஸ்டைல் கூட பார்த்தீங்கன்னா மாறாமல் உட்காந்துருக்காங்க. இது வந்து ரேக்லா வண்டியோடய கொண்டாந்துருக்காங்க. சின்ன குயிலிங்கிற கிராமத்துல இருந்தா கொண்டாந்துருக்காங்க. அவங்ககிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிருங்க.
நான் இங்கே சின்ன கோயில் ஊருங்க, கள்ளப்பாளையம் பஞ்சாயத்து, இங்கே சூலூர் வட்டங்க.
ஆ, சூலூர் வட்டம்.
ம்
ஆ, நீங்கள் ரேக்லா பிரியரா?
ஆமாங்கண்ணா, ரெகுலராக காளை வச்சுட்டு இருப்போம்.
ஆ,
நம்மளோட காளை எப்படி நாலு ஜோடி வச்சுட்டு இருப்போங்க எப்பவுமே.
எப்போவுமே நாலு ஜோடி இருக்கும்.
ஆமாம் இருக்குங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை ஜோடிகள் கொண்டாந்தீங்க இங்கே தேர் திருவிழாக்கு?
இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு ஜோடியும் ஒரு தனி ஒத்த காளை மூணு காளை கொண்டு வந்துக்கிறேங்க.
மூணு காலை கொண்டாந்தீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
விற்பனை இங்கே ஸ்லோவு தாங்க, இங்கே ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க.
இதான் முதல் வருஷம் இல்லைங்க, இன்னும் அடுத்த வருஷங்கள் நல்லா சூடு பிடிச்சிக்கும்.
ஆ ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த காளைகளை பற்றி பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் பார்த்துடலாங்க.
ஆ, இவர் ரெண்டு பேர்த்துக்கு எத்தனை வயசு ஆகுதுண்ணா?
அண்ணா கரெக்டாக வந்து ரெண்டு பல்லுங்க, ரெண்டுமே ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல். ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
ஆ, இதுல எடை யாரு வலை யாருங்கண்ணா?
இது வந்து இடத்து காளைங்க, அது வளர்த்து காளைங்க.
ஆ, அது வளர்த்து காளை.
ம்
சரி சரிங்க. இதுல சூட்டிப்பு
ரெண்டுமே கையோனா வருங்க.
ரெண்டுமே கை சூட்டிப்பு தான்.
ஆமாங்க.
ஆ, இப்போ வண்டி பூட்டினோம்னா எத்தனை ஸ்பீடில் போவாங்க?
ஆனால் இப்போ நம்ம மீட்ரு ரோட்டு காளைங்க, மீட்ரு ரோட்டு காளைங்க,
மீட்ரு மீட்ரு ஓட்டுறதுக்கு. சரி சரிங்க.
அந்த காளைங்க. இது நம்ம செகண்டில் பாஸ் பண்ணுறது பொறுத்தாங்கண்ணா.
ஆ, டேய் டேய் டேய், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாத. ஆ செகண்டில் பாஸ் பண்ணுறதுக்கு
ஆமாம், நான் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு இருபது செகண்டுக்குள்ளே வந்துருங்க.
அவ்வளோ ஸ்பீடு போவாங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து ரேக்லா காளைகள்னாவே அதுக்கு ஃபீடு ரேஸுக்கு போகும்போது தனியாக கொடுப்பீங்களா?
ஆமாண்ணா, ஃபுட்டு தனியாக மெயின் மெயின்டெனன்ஸ் இருக்குங்க.
என்னென்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க?
தேங்காய், பருத்தி கொட்டைங்க, அப்புறம் அரைச்சது, அம்புலி காய்ச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா ஃபுட்டு இருக்குதுங்க.
ம்
காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி டைம் பொறுத்து வைக்கிறதுங்க.
ஆ டைம் பொறுத்து வைப்பீங்க.
ம்
இப்போ ரேக்லாக்கு போகிற மாதிரி இருந்தால் எத்தனை நாளைக்கு முன்னாடி இருந்து ட்ரைனிங் கொடுப்பீங்க? என்னென்ன மாதிரி ட்ரைனிங்?
மினிமம் வந்து ஒரு ஒரு மாதம் பக்குவத்தில் இருக்கணுங்க காளை.
ஆ
அப்போ தான் வந்து அது காளை தயாராக அடுத்த ரேஸ்க்கு போகிற கை தயாரான நிலையில் இருக்குது.
சரிங்க. ஓ
அப்புறம் அது பக்குவத்தை வச்சு தான் நம்ம காளையை ரெடி பண்ணி அப்புறம் ட்ரைனிங் கொடுத்துங்க, நீச்சல் போட்டு எல்லாம் பண்ணி தான் எங்கள் காளையை நாங்கள் ரேஸுக்கு கொண்டு போவோம்.
ம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் டைமு.
ஆமாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அது கூடவே இருக்கணும். அப்புறம் ட்ரைனிங் கொடுக்கணும், ரெகுலராக வண்டி போட்டணும், உழவு பல உழவு ஓட்டணும்.
ம் ஆ
அதுக்கு வேலை மூணு நாள் கொடுக்கணும், மூணு நாள் ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க.
சரி,
நிறைய வேலைகள் இருக்குதுங்க இதில்.
நிறைய வேலைகள் இருக்கு.
ஆமாங்க.
காளை வளர்த்துறதுன்னா சும்மா இல்லை அப்படிங்கிறீங்க.
சும்மா வந்துங்க காளை வளர்த்துறது வந்துங்க வீட்டில் இருக்கிறவங்க வளர்த்துற மாதிரி வளர்த்த முடியாதுங்க.
எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காளை வாங்குறேன்ட்டு வாங்கிடுவாங்க. வாங்கி கொண்டு போய் ஒரு ஆறு மாதம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளால முடியலையப்பா அப்படின்னு.
இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மேலே இருக்கிற ஒரு அன்பு பிரியத்தினால இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ச- இது வந்து சாத்தியம்ங்க.
ஆ
சும்மா காளை வளர்த்துறவங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் காளை வளர்த்தலாங்க.
ஆ
ஆனால் வந்து இது மேலே அதிகமான பிரியம் இருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வந்து இது ஒரு ஃபேஷனை வளர்த்த முடியுங்க.
அது செட் ஆகுது. அதுவும் இல்லாம
ஆமாங்க. அது எப்படின்னா ஒரு ஜாக்வார் காரு, ஒரு ஆடி கார் ஓட்டிட்டு போகிற ஃபீல் வந்து இந்த மாட்டு வண்டி ரேக்கில் கவர் பிடிச்சிட்டு போகிற ஒரு ஃபீல் கொடுக்குங்க.
ஆ அது ஒரு கெத்தே தனியாக இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க. அந்த கவத்தை பிடிச்சாலே அது ஒரு தனி கலைங்க அதுங்க.
தனி கலை. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இப்போ வந்து இவங்க என்ன சேல்ஸுங்களா ரெண்டு பேரும் ஜோடியா?
ஆமாங்க, சேல்ஸுங்கண்ணா சேல்ஸுங்கண்ணா.
ஆ இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன ரேட்னா சொல்கிறீங்க?
அண்ணா ஒன்னே கால் சொல்லுதுங்கண்ணா.
உன்னைகள் சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா
சரி சரிங்க. ஸ்பீடு நல்லா பட்டாசு கலப்புங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
இந்த மாதிரி ஜோடி காளைகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி மாடு வேணும்னு சொல்லி நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறாங்க.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
தேவைப்படுறவங்களுக்கு யூஸ் ஆகிக்கும்.
வண்டியாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க, காளைகளாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓ, வண்டிகளும் சேல் பண்ணுறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
பேசிக்காக இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிற இந்த ரேக்லா வண்டி வந்து என்ன ரேட்னா வரும்?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தையாயிரரூவா வருங்க.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
எப்படிங்க மரம் எந்த மாதிரி மரம்ண்ணா?
எல்லாமே தேக்குங்க, ஃபுல் தேக்குங்க.
ஃபுல் தேக்கில் எண்பத்தையாயிரம் ரூபா வருது.
ஆமாங்க ஆமாங்க.
இதுலேயே செகண்ட் ஹேண்ட் என்ன கிடைக்குங்களா?
கிடைக்குங்கன்னா வண்டியோட அலைன்மெண்ட்டு எல்லாம் கரெக்டாக பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்குங்க.
சரிங்க.
இப்போ நாளைக்கு காலையில் மீட்டர் ஓட்டுறீங்க செட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதுக்கு வந்து தகுந்த மாதிரியான கண்டிஷனில் தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
நாளைக்கு இருந்து ரேக்கில் ஓட்டிட்டு தான் போவீங்க கம்பல்சரி.
கம்பல்சரிங்க.
சரி ஓகே. நான் அப்படியே தனியாக அங்கே லம்பாடி பூர்ணிக்கன்று ஒன்று வச்சுருக்கீங்க, அதை பார்த்துடலாம்.
பார்த்துக்கலாம், பாருங்க பாருங்கண்ணா.
அது என்ன மயிலை நேரத்தில் சேருமாண்ணா?
அது லம்பாடிங்க.
லம்பாடி தாங்க. இல்லை பால் மயிலை.
லம்பாடி தான். பால் மயிலிங்க. ஆமாங்க.
ஆனால் கொம்பு காதெல்லாம் பார்க்குற குறா டைப்பில் வர்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்கண்ணா, அது அதனோட இனமே இப்படித்தான் இருக்குங்க. ஜாதி அந்த மாதிரி தாங்க.
அது பிரீடே அந்த மாதிரி தான். இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
ஆமாங்க. அண்ணா அது பல் போடலைங்க.
பல் போடல. கண்ணுக்குட்டி எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
ஆமாங்க. அண்ணா ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷமான கண்ணு. இது என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் அது நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
நாற்பது ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அண்ணா பாட்டி கேட்குறத பொறுத்துங்க.
அனுசரித்து தந்துடலாம்.
அனுசரிச்சு தந்துடலாங்க.
கட்டுப்படியாக ரேட்டாக இருந்தா.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. இதுக்கு வந்து வண்டி பழக்கம் இருக்காண்ணா?
வண்டி பழக்கம் இருக்குங்க, இடத்துல வருங்க.
இடத்துக்கு ஆளை.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி காளைகள் வண்டி எருதுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
Nine six nine triple eight one four three ஃபைவ்ங்க.
One four three five.
Three five nine six nine triple eight one four three five.
ஊர் வந்து Three five.
ஊர் வந்து சின்ன குயிலிங்க.
சின்ன குயிலி.
ஆமாங்க, சூலூர். ஆமாங்க, எங்கள் ஊர் வந்து குயிலிங்க, சின்ன குட்கிராமம்.
ஆ
எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்துட்டீங்கன்னா சுற்றி வட்டார ஒரு பத்து முப்பது கிராமத்தில் வந்து இந்த ரேக்லா நண்பர்கள் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க.
ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாம், இது ஆர்வலர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிங்கண்ணா.
அப்படியே இந்த தேர் திருவிழா பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுங்க.
நன்றி. நான் இங்கே வந்து பரவாயில்லைங்க. இப்போ இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
நெக்ஸ்ட் இயர் வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வர்றவங்களும் வாங்குறவங்க வர்றவங்களும் காலையில் கொண்டு வர்றவங்களும் அதிகமாக வந்தோம்னா இதனோட காப்பாற்றுறது கொஞ்சம் அதிகமாக நிலை கொண்டு போகலாம். விற்பனை வாங்குற பிடிக்கிறதுக்கும் சௌரியமாக இருக்குங்க.
சௌரியமாக இருக்கு.
ஆமாங்க, வாங்குறவங்களும் அதிகமாக வரலாம் தாராளமாக. விற்கிறவங்களும் கொண்டு வர்றதுக்கு இங்கே மாடுகளை கொண்டு வரலாம்.
ம் சரிண்ணா. சரி, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கே எல்லா வசதியும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துக்குறாங்க. ஆமாங்க, தீவனத்துக்கு சரி தண்ணிக்கு சரி எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துக்குறாங்க.
ஆ
அந்த வகையில் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம்
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த வருஷம் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோங்க.
ஓகே, thank. கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
சரிங்க.
சரி, நன்றிண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈஷா யோகாவில் நடத்துகிற மாட்டுச்சந்தை, அதாவது மாட்டு தேர் திருவிழான்னு சொல்லலாம். தேர் திருவிழாவுக்கு வந்து கிட்டத்தட்ட கொண்டம்பாளையம் ஏரியாவிலிருந்து அண்ணா மாடு கொண்டாந்துருக்காரு.
சந்திரசேகரன்.
சந்திரசேகர் அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அவரை பற்றி டீட்டெயில் கேட்டு அப்படியே வந்து எத்தனை மாடு கொண்டாந்துருக்கு அப்படின்னு எதுன்னு கேட்டுருவோம். காங்கேயம் பிரீடு தான் அதிகமாக வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. ஓகே, என் பேர் சந்திரசேகரன். நான் கோவை மா- கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையத்துலேருந்து வந்திருக்கேங்க.
சரிங்க.
நான் நாட்டு மாடு ஒன்லி நாட்டு மாடு ஃபீல்டு தான் வச்சுருக்கேன்.
நாட்டு மாடு தான்.
ஆமாம், எங்கிட்ட எட்டு உருப்படி இருக்குது.
எத்தனை உருப்படினா வச்சிருப்பீங்க? எட்டு உருப்படிகள்.
ஆமாம், காராம்பஸ் இருக்குது, செவலை காங்கேயம் இருக்குது, மயில் இருக்குது, நாலு கொள்ளு ரெண்டு கொள்ளு எல்லாமே இருக்குது.
ஆ ஆ எல்லாமே இருக்கு. நீங்க விவசாயியா இல்ல?
ஆ, விவசாயம்தான்.
விவசாயி தான்.
ஆமாம்,
சரி, அது போக மாடு வளர்த்துறீங்க.
மாடு வளர்த்துறோம்.
மாட்டுல தான், அதாவது விவசாயத்தை தவிர மாட்டுல வந்து வருமானத்தை பார்க்கலாம்.
இல்லை, இது நாட்டு மாட்டில் வருமானம் கம்மி தான்.
கம்மி தான்.
ஆமாம், வீட்டு யூஸ்க்காக இதில் வந்து இதில் இருக்கிற சாணம், யூரினை இதெல்லாம் வந்து பயன்படுது.
வீட்டு யூஸுக்கு யூஸ் ஆகுறீங்களா? ஆ விவசாய தேவைக்கு யூஸ் ஆகுது, பயன்படுது.
ஆமாம், இயற்கை விவசாயத்துக்கு படுது.
அதாவது இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் இந்த நாட்டு மாடுகளை வந்து வீடு புனியாத்தனைக்கு எனக்ரேஷன் கூட்டிகிட்டு போவாங்க.
சரிங்க.
அப்புறம் இதில் சாணத்தை வந்து கொசுவத்தி செய்கிறாங்க.
ஆ
அப்புறம் கோவை இதை பண்ணுறாங்க,
சரிங்க.
ஊதுபத்தி செய்ய தயாராகுது. எல்லாத்துலேயும் நம்ம நாட்டு மாடினுடைய சாணம், யூரின் எல்லாமே பயன்படுது.
எல்லாமே வேஸ்டேஜே கிடையாது அப்படி.
எல்லாம் வேஸ்டேஜே கிடையாது. ஒன்றும் கூட நாட்டு மாட்டில் வேஸ்டேஜே கிடையாது.
சரி, ஓகே. இந்த ஃபங்க்ஷனை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்ல முடியுங்களா?
இது நல்ல ஃபங்க்ஷன் தான். நாட்டு மாடு உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துனாங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது.
ஆ
இன்னும் இதை விரிவுபடுத்தணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம் ஆசைப்படுறோம்.
இன்னும் விரிவுபடுத்தணும். அடுத்த வருஷம் இன்னும் நிறைய வந்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம், எங்களுக்கு இன்னும் இதை ஒன்று விரிவுபடுத்தி கொடுத்தா நாங்கள் இன்னும் நாட்டு மாடு நிறைய கொண்டு வரதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஆசைப்படுறோம் நாட்டு மாட்டுகளை வந்து இன்னும் அதிகமாக உற்பத்தி பண்ணணும் தான், கோவை மாடுகள் அதிகம் உற்பத்தி பண்ணணும்னு சாமி ஐயாவை வேண்டிக் கொள்கிறோம்.
சரி சரிங்க சரி சரிங்க. சரி, ஓகே. நான் அப்படியே நீங்கள் கொண்டாந்துருக்கிற மாடுகளை பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஃபர்ஸ்ட்டு இது என்ன கூடுகொம்பில் சேருங்களா?
இது வந்து ஒரிஜினல் காங்கி பீடு.
ஒரிஜினல் காங்கேயம்.
ஆமாம்
நல்லா கொம்பு பார்க்குறதுக்கு ஜ ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம். இது கிளிக்கொம்பு.
ஏன்னா கிளிக்கொம்பா கூடு கொம்புங்களா?
இது கிளிக்கொம்பும்பாங்க. இது கிளிக்கொம்பும்பாங்க.
கிளிக்கொம்பு.
ஆ
இது வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
இது வாய் சேர்ந்துடுச்சு, பல் சேர்ந்துடுச்சு.
பல் சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
அப்படியே விட்டுருங்க அதை. அது ஏதோ ரொம்ப கொஞ்சம் வண்டி டிராவலில் வந்தங்காட்டி கொஞ்சம் அலுப்பு தட்டி இருக்கும்.
ஆ ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க இப்போ என்ன எத்தனை பல் போட்டிருக்காங்கண்ணா?
இது வந்து அதான் வாய் சேர்ந்துடுச்சு.
பல் சேர்ந்த க மாடு.
ஆமாம்.
இவங்க வந்து சினையாக்கி இருக்காங்களா இல்லை கண்ணு மாடுங்களா?
இல்லை இப்போ தான் சேர்த்தி இருக்கு, பூச்சிக்காலை சேர்த்தி இருக்கு.
ஏன்னா சேர்த்திருக்கீங்க. என்ன நேரத்தில் சேர்த்திருக்கீங்கண்ணா?
அது வந்து காரிக்கு சேர்த்தி இருக்கு.
காரிக்காலைக்கு சேர்த்திருக்காங்க.
ஆமாம்.
செனை கன்ஃபார்ம் ஆகலைங்க இன்னும்
ஒன்று அது இப்போ தெரியாது, ஒரு மூணு மாதம் தான் ஆகணும்.
மூணு மாதம் கழிச்சு தான் தெரியும்.
ஆமாம்
இவங்க வந்து விற்பனை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது நாங்கள் இப்போ ஐம்பது ரூபா சொல்கிறோம், அனுசரித்து கொடுத்துட்றோம்.
ஐம்பது ரூபா சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஆமாம்
மாடு பார்க்குறது நல்லா பெருங்கூட்டு இருக்க, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி மாடுகளோட கடாரி கன்றுகள் வந்து கிடைக்குங்களா உங்ககிட்ட?
எங்கள் கூட கிடாரி கன்று இருக்குது, ஆனால் நாங்கள் கொடுக்கறது இல்லை. அது இன்னும் சின்ன ஏஜ், அது நாலு பல்லு ரெண்டு பல்லு இருக்குது, அது ஒன்றும் நாங்கள் கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறது இல்லை. ஆ ஆ கொடுக்கறது இல்லை.
ஆமாம்
சரி, ஓகே. இந்த மாதிரி ஓரளவு பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இது பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. இது வந்து எத்தனை ஈத்தனை இறங்கியிருக்கும்?
இது வந்து மூணு முடியுது, நாலு.
நாலு.
இப்போ பூச்சிக்காலை
அதை ஈத்து வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்கண்ணா?
எதுங்க?
ஈத்து இறங்குனது கொம்புல வளையும் வரும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா?
ஆமாம், சிலர் வந்து இதில் கண்டுபிடிச்சிருவாங்க, கொம்பில் கண்டுபிடிச்சிருவாங்க.
கொம்புல வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், மாட்டை பார்த்தாலே ஒரு சிலர் கண்டுபிடிச்சிருவாங்க.
சரிங்க. இது வந்து எத்தனை ஈத்து இறங்கியிருக்குன்னு சொல்லிடலாம்.
ஆமாம், மூணு முடிஞ்சது, நாலு.
இது வந்து என்ன ரேட்னா? நாலாவது ஈத்து.
ஆமாம், அதாங்க ஐம்பது வந்தால் கொடுத்துரு, அது கீழே வந்தால் அனுசரித்து கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அனுசரிச்சு, அதாவது கட்டுடியாறு விலையா இருந்தா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாம், நம்மளை கையை கடிக்காம தான் கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா. இது வந்து போன ஈத்துல பால் அளவுல எத்தனை கொடுத்தது?
இது வந்து ஒன்றரை ஒன்றரை மூணு கொடுத்துருச்சு.
மூணு கொடுத்தது.
ஆமாம்,
சரிங்க. சரி, ஓகேண்ணா. இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அப்படியே அந்த மாட்டை பார்த்துருவோம்.
ஆமாம்,
இது வந்து
இது பால் வந்து ஒன்றரை ஒன்றரை மூணு கறக்குங்க.
மூணு லிட்டர் கறக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்ணோட இருக்குது, காலக்கண்ணு காலக்கண்ணு.
கண்ணோட இருக்க மாட்டிருக்குங்க. காலக்கண்ணு. அது மயிலை நிறத்துல சேருங்களா?
ஆமாம், இது
மயிலை நிறத்துல சேர்ற காலக்கண்ணோட வந்திருக்கு. எத்தனை நாள்னா ஆச்சு போட்டு?
இது வந்து பதினாறு, இன்னையோட பதினேழு நாள் ஆச்சுங்க.
பதினேழு நாள் ஆன கண்ணு.
ஆமாம்,
ஆஹ் இப்ப வந்து இவங்க பால் அளவு எத்தனை கொடுக்குறாங்க?
இது காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, கண்ணுக்குட்டிக்கு போகும்.
கண்ணுக்குட்டிக்கு போக ஒன்றரை ஒன்றரை.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் நல்லா கருக்காயோட பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
ஆமாம், வீட்டு யூஸுக்கு சூப்பர் மாடு. ஆனால் காலானது தான் கறக்கணும்.
சூப்பர் மாடு. கால் அணைக்கணும்.
ஆமாம்
அது அந்த தலையீத்துல கால் அணைச்சு கறந்தாங்கனாவே அதே பழக்கம் வந்துடும்.
ஆமாம். இல்லை, பெரும்பாலும் நாட்டு மாடுக்கு வந்து சும்மா காலையாவது கயிறு சுற்றணும், இல்லைன்னா கொ- கொம்பு கையில போட்டு மாட்டை நிறுத்துவாங்க.
நிறுத்துவாங்க.
ஆமாம், அது வந்து பழக்கம், அதனுடைய ஜீனு.
அதுக்கு என்ன காரணம்ண்ணா? பழக்கப்படுத்துறது தான்.
ஆமாம்,
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்போ இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஓஎஸ் கான்டாக்ட் பண்ணலாங்க.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது வந்து அறுபது ரூபாய்னு கொடுத்துட்றேங்க.
அறுபது ரூபாய்னா கொடுத்துர்லாம், அனுசரித்து கொடுத்துர்லாம்.
ஆமாம், இதே அனுசரித்து கொடுத்துடலாம். ஓகே.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் சந்திரசேகரன்.
ம்
Triple nine four three one five two three zero.
ம் Three zero. பேர் சந்திரசேகர், கவுண்டம்பாளையத்தில் இருக்கீங்க.
ஆ, Kavundampalayam.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay okay.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.